Tamil Cinema News dot in.
Tamil cinema நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். நடிகர் சாந்தனு நடிப்பில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக படம் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இப்படத்தின் ப்ரமோஷனுக்காக ஒரு பேட்டியில் தனது திரைப்பயணத்தில் தன்னுடைய தோல்விகள், சவால்கள், ஆசைகள் போன்றவற்றை பகிர்ந்துள்ளார். மேலும் நடிகர் விஜயை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துள்ளார். சாந்தனு கூறுகையில், என் கல்யாணம் முடிந்த பிறகு ஒரு தரம் அவர் வீட்டுக்கு விருந்துக்கு சென்றபோது சங்கீதா அண்ணி எப்போதிலிருந்து நீ தீவிர ரசிகர் ஆனே என்று கேள்வி கேட்க வந்தபோது உடனே விஜய் அண்ணா சங்கீதா அண்ணியை மா கொஞ்சம் நிறுத்து, அவன் என் ரசிகன் இல்லை என்றார். ரசிகன் என்பதை தாண்டி என் சகோதரனாக கருதுகிறேன் என்று விஜய் அண்ணன் கூறினார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.